வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இசை புயல் ஆஸ்கர் நாயகன் ஏஆர் ரஹ்மான் திடீரென்று ஒரு உடல் நலக்குறைவு, திடீரென்று ஒரு நெஞ்சுவலி, அப்போலோ ஆஸ்பத்திரியில் அட்மிட்டு. கேட்டால் நீர் சத்து குறைபாடு. அப்புறம் பழையபடி வழக்கமான சில பரிசோதனைகளை செய்து ஆஞ்சியோகிராம் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. பரிசோதனைகள் செய்த மற்றபடி அவர் வீடு திரும்பி விட்டார், நலமாக என்று இருக்கிறார் சொல்லி போட்டு அவர் பையன் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கார். அமீன், அதாவது நலம் விரும்பிகளுக்கு மற்றபடி அவருடைய ரசிகர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் சொல்லி போட்டு விஷயத்தை சொல்கிறாரு. மற்றபடி மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர்கள் கூட விசாரிச்சுக்கிறாங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு. ஏன்னா இருந்தாலும் தமிழக ஒரு இசை புயல் இல்லையா, கட்டாயமாக ஒரு அக்கறையின் வெளிப்பாடு. முதலமைச்சர் விசாரித்தார் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். பல முதலமைச்சர் அந்த அளவுக்கு விசாரிச்சுப்பாங்களா சொல்ல முடியாது. அந்த வகையில் மு.க. ஸ்டாலினை பாராட்டலாம். உடனே விசாரித்து, ரெண்டாவது வந்து இது ரம்ஜான் நோன்பு டைம் வேறு. ஒருவேளை ஏஆர் ரஹ்மான் நோன்பு வைத்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக நோன்பு வைத்தோம் அப்படின்னாலே பாடியில் அந்த நீர் சத்து குறைந்து விடும். அந்த அளவுக்கு மிக கடுமையான ஒரு விஷயந்தான் வந்து இஸ்லாமிய நோன்பு விஷயம். எல்லோருடைய உடம்பும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு பக்குவமாக இருக்கணும். அதன் அடிப்படையில் வந்து நீர் சத்து குறைஞ்சதா அல்லது உண்மையிலேயே வந்து அவருக்கு வேறு விதமான ஒரு குறைபாடா, எப்படியோ ஆஞ்சியோகிராம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு உடல் நலத்தில் ஒரு குறைபாடு. இன்னைக்கு வீடு திரும்பிட்டார். இருந்தாலும் கூட முன்னாள் மனைவி என்று சொல்லப்படக்கூடிய சாய்ராபானு அவருடைய மனைவி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. விவாகரத்து ஒரு கான்செப்ட் ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் வந்ததுனால இன்னும் விவாகரத்து பண்ணலை. பேச்சு இந்த மாதிரி நான் அவரை விவாகரத்து செய்கிறது கூட அந்த மாதிரி தான் வந்து அறிக்கை விட்டாங்க, சாய்ராபானு தான். அதுக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து ரொம்ப வருத்தமாக சொன்னார். இன்னும் 30 வருஷத்தை தாண்டலாம் அப்படின்னு இருந்தோம், 30 வருஷம் கூட தாண்டலை. 2 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தைகள். மற்றபடி இந்த அளவுக்கு ஒரு பிரிவு ஏற்படும் என்று நான் நேற்று பார்க்கவில்லை சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக விட்டிருந்தார். அப்புறம் அந்த அம்மா வந்து வக்கீலை வச்சு பலவிதமான ஏற்பாடுகள். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி திடீர்னு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த அம்மாளுக்கே திடீரென்று ஒரு ஆப்ரேஷன்.
இப்போ அந்த அம்மாலும் வந்து ஒரு ஆப்ரேஷன் பேஷண்ட்டாக இருக்காங்க, உடல்நல குறைவாக இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாலே அந்த நேரத்திலே வந்து ஒரு காரணம் சொன்னாங்க, எனக்கு வந்து உடல்நலம் சரியில்லை, அதனால தான் வந்து நான் ஏஆர் ரஹ்மானை பிரிய போகிறேன் அப்படின்னார். அதான் ஒன்றும் புரியல. உண்மையான என்ன காரணம் என்பது இதுவரைக்கும் தெரியாவிட்டாலுமே கூட அவர் சொன்ன காரணம் வந்து எனக்கு வந்து உடல்நலம் குறைவு, அதனால வந்து நான் ஏஆர் ரஹ்மானை விவாகரத்து செய்ய போகிறேன். இல்லை, மனைவி அப்படின்னு இருந்தால் ஒரு உடல்நலக் குறைவு ஏற்பட தான் செய்யும். கணவன் அப்படின்னு இருந்தால் அவருக்கு ஏதோ நோய் வரத்தான் செய்யும். அதுக்காக விவாகரத்து செய்துவிட முடியுமா? திருமண பந்தம் என்பது ஆயிரம் காலத்து பயிர், சாகும் வரை ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான். அது ஆம்பளை செத்தாலும் சரி பொம்பளை செத்தாலும் சரி, அதுதான் திருமண பந்தம். ஆனால் அன்னைக்கே சாய்ராபானு சொன்னார், எனக்கு உடல்நலம் சரியில்லை, அதனால் வந்து நான் பம்பாய் வீட்டில் தங்கி இருக்கின்றேன், மற்றபடி வந்து நான் அவரை விவாகரத்து செய்ய போகிறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், என் உடல்நலம் சரியில்லை. அதுக்கிடையில் வந்து வேறு விதமான பாடகை தொடர்பு அப்படின்னு சொல்லி போட்டு அது ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. ஏன்னு கேட்டால் இந்த அம்மாலும் ஏஆர் ரஹ்மான விவாகரத்து செய்கிற அதே நாள் அவர் இசைக்குழு இருந்த ஒரு பாடகி தன் கணவனை விவாகரத்து செய்கிறாங்க. அப்புறம் ஏஆர் ரஹ்மான் அந்த பாடகையும் ஒன்றாக இணைய போகிறார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தாட்லாம் வந்தது. அது எல்லாமே வந்து இன்று மர்மமாக இருக்கிறதா, இல்லை உண்மையா, இல்லை பொய்யா, இந்த மாதிரி பலவிதமான கேள்விகள். அது அப்படியே அமுங்கி போயிருச்சு. இப்போ திடீர்னு 2 நாளாக வந்து அவருக்கு ஏஆர் ரஹ்மானுக்கு உடல்நலக்குறைவு, ஆப்ரேஷன் பண்ண முடியாத அளவுக்கு அந்த ஆஞ்சியோகிராம் அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இன்றைக்கி நல்லா உடல்நலம் சரியாக இருக்கின்றான்னு சொல்லிட்டு இருக்கு. இருந்தாலுமே கூட அந்த சாய்ராபானு அவங்க வந்து மீண்டும் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானுக்கு உடல்நலம் சரியில்லை, அதை வைத்து என்னை வந்து முன்னாள் மனைவி என்று அழைக்க வேண்டாம், விவாகரத்து பெறாமல் தான் நாங்கள் இன்னும் இருந்துட்டு இருக்கோம், அதனால் வந்து நான் முன்னாள் மனைவி கிடையாது, நானும் அவரும் கணவன் மனைவியாகத்தான் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றோம். திடீரென்று நெஞ்சுவலி ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டது, இப்போது குணமடைந்து உள்ளார். இருவரும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக பிரியாமல் விவாகரத்து பெறாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இருவரும் கணவன் மனைவி என சொல்லும் அளவுக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உடல்நிலை சரியில்லாமல் பிரிந்து வாழ்கின்றோம். அதனால் என்னை ரஹ்மானின் முன்னாள் மனைவி என்று அழைக்க வேண்டாம் மற்றும் அவரை கவனித்துக் கொள்வோர் அவருக்கு மன அழுத்தத்தை இதன் மூலமாக நீங்கள் கொடுக்க வேண்டாம். மற்றபடி வந்து என்னுடைய நற்சிந்தனைகள் அனைத்தும் அவரிடமே உள்ளது, விரைவில் குணமடைய வேண்டும் அப்படின்னு கூட இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து விவாகரத்து அப்படிங்கிறது வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு.
அதனால் வந்து என்னை வந்து அதிகாரப்பூர்வமாக நான் இன்னும் பிரியவில்லை, அதனால் என்னை முன்னாள் மனைவி என்று யாரும் அழைக்க வேண்டாம், என்னுடைய நற்சிந்தை அனைத்துமே அவரிடம்தான் இருக்கிறது, அதிகாரப்பூர்வமான விவாகரத்து இன்னும் பெறவில்லை, அதனால் வந்து கணவன் மனைவியாகத்தான் நான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் கூட அவரை கவனித்துக் கொள்பவர் அவருக்கு மன அழுத்தத்தை, அவருக்கும் கவனித்துக் கொள்வது இது வந்து மன அழுத்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறார். அப்ப இவர் கவனிக்கலையா? கணவன் அப்படிங்கிற சொல்ல விட்டு அது ரொம்ப விருப்பமா பார்க்கிறாரு. நான் மனைவியாகத்தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறேன், அதிகாரப்பூர்வம், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் இந்த மாதிரி இந்த அளவுக்கு அக்கறையாக ஒரு அறிக்கை விடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தை ஏஆர் ரஹ்மானை போய் பார்க்கலாமே. அவரை பார்த்து கொள்பவர் இதனால் வந்து மன அழுத்தம் ஏற்படும், மன பாதிப்பு ஏற்படுவார்கள். அதனால வந்து என்னை முன்னாள் மனைவி என்று யாரும் அழைக்க வேண்டாம். ரொம்ப தெளிவாக பேசுறாரா அப்படிங்கிறது தெரியல, அதான் ஒன்றும் புரியல. இந்த தெளிவின் வெளிப்பாடு செயல்பாட்டில் காட்டலாம், நேரடியாக போக வேண்டியதானே. முன்னாள் மனைவி என்று அழைக்க வேண்டாம், நான் இன்னும் ஏஆர் ரஹ்மான் இந்நாள் மனைவியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னா அப்புறம் போய் பார்க்கலாமே. ஆஞ்சியோகிராம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தை இருதய சம்பந்தப்பட்ட நெஞ்சு வலி போய் பார்க்கலாம். அதே நேரத்தை சாய்ராபானு ஆபரேஷன் பண்ண அந்த ஒரு மாசத்துக்குள்ள பண்ண சொல்லி ஏஆர் ரஹ்மான் போய் பார்த்தாரா அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்தை ஏஆர் ரஹ்மான் ஒரு பதிவு சொல்லியிருந்தார், நலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு, அவ்வளவுதான். மற்றபடி வந்து நேரடியாக போய் பார்க்கவில்லை. அன்னைக்கு வந்து சாய்ரா பானுவுடைய முன்னாள் கணவராக இருந்த ஏஆர் ரஹ்மான் சாய்ரா பானுவை போய் பார்த்தாரா? இன்று முன்னாள் மனைவியாக இருக்கக்கூடிய சாய்ராபானு அவருடைய முன்னாள் கணவனை ஏஆர் ரஹ்மானை போய் இன்று பார்த்தாரா அப்படிங்கிறது இது மாதிரி வித்தியாசமான ஒரு கேள்விலாம் வரக்கூடிய சூழல். அறிக்கை விடுறாங்க, அது சம்பந்தமா நம்ம பேசக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலுமே கூட பார்க்க கூடாத அளவுக்கு, பார்க்க முடியாத அளவுக்கு என்ன இருக்கு? ஒன்றும் கிடையாது. இணையதளத்தில் பேசுறதுக்கும் மற்றபடி நேரடியாக பார்க்கறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? நேராக போய் பார்க்க வேண்டியதான். பிரியலே நீங்கள் சொல்றீங்க, ரைட்டு, ஓகே, நான் முன்னாள் மனைவி கிடையாதுன்னு சொல்றீங்க, போய் பார்க்கலாமே. உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணப்ப உங்களுக்கு ஒரு முடியாத சம்பந்தப்பட்ட ஏஆர் ரஹ்மானை வந்து என்னை சாய்ரா பானுவின் முன்னாள் கணவன் என்று அழைக்க வேண்டாம் சொல்லி அவர் எந்த ஒரு அறிக்கையும் விடலையே. அப்புறம் நீங்க எதுக்கு என்னை முன்னாள் மனைவி என்று சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அழைக்கி விடுறீங்க அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அப்ப பிரியமாக இருந்தால் சேர்ந்து வாழ்ந்துட வேண்டியதானே, இன்னும் என்ன இருக்கு? 2-3 குழந்தை பெத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. ஒரு குழந்தை கல்யாணம் பண்ணாச்சு, இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க. கடகடன்னு வாழ்க்கையை பார்க்கலாமே. இது ரம்ஜான் நேரம் வேறு, இஸ்லாமியர்களுடைய மிக மிக புனிதமான ஒரு மாதம் இது. சாய்ராபான் நோன்பு நோக்க முடியாது, அவங்க ஆப்ரேஷன் பேஷண்ட்டு. ஏஆர் ரஹ்மான் நோன்பு நோத்திருந்தாரா அப்படிங்கிறது தெரியல. இனிமே வந்து அவர் நோக்க முடியாது இந்த நேரத்தை. ஏன்னா ஆஞ்சியோகிராம் பண்ணியிருக்கு. அதனால் வந்து கட்டாயமாக ஒன்று 15 நாள் தான் இருக்குது ரம்ஜான் முடிவதற்கு. அதற்குள்ள அவர் நோன்பு நோருக்கு கட்டாயமாக டாக்டர் ஒப்புக்கொள்ள மாட்டார், உடல்நலம் ஒப்புக்கொள்ளார். இந்த அளவுக்கு நம்ம கேட்கக்கூடிய விஷயம் தான், நம்ம சொல்லக்கூடிய விஷயம் தான். அந்த அளவுக்கு ஒரு அக்கறையாக ஒரு ஆர்வமாக இன்னும் என்ன சொல்றார், என் நற்சிந்தனை அனைத்தும் அவரிடமே உள்ளது. அவரிடமே உள்ளதுன்னா நேராக உடம்பை தூக்கிட்டு அப்படியே போயிட வேண்டியதானம்மா. சாய்ரா பானுவை பார்த்து நாம் சொல்லக்கூடிய விஷயம், என் நற்சிந்தனை அனைத்தும் அவரிடமே உள்ளது. அவர் போய் பார்க்க வேண்டியதானே, தப்பு கிடையாது. இதுல என்ன இருக்கு? ஒரு அறிக்கை விட்டீங்க, விவாகரத்துன்னு சொன்னீங்க, உடல்நல குறைபாட்டால் விவாகரத்து அப்படின்னீங்க. அப்புறம் உங்களுக்கே ஆப்ரேஷன், அது அடிப்படை நடந்து ரைட்டு ஓகே. இப்போ அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் ஒன்றும் கிடையாது. கணவன் மனைவியா சேர்ந்தா சான்சஸ் சேர்ந்து வாழ வாய்ப்பு இருக்கு. இருவரும் சேர முடியாத அளவுக்கு என்ன அப்படிங்கிறது இன்னும் ரகசியம், பலவிதமான ரகசியத்தை வெளியே வரல. அதான் நிதர்சனமான உண்மை. இந்த அம்மா சொல்றாங்க எனக்கு உடல்நலம் சரியில்லை, அதனால விவாகரத்து, அதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் முன்னாள் மனைவி கிடையாது அப்படிங்கிறாங்க. அது எவ்வாறு? அதுதான் புரியல. ஆமா, இதை வந்து ரசிகர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மற்றபடி வந்து இதுக்குள்ளேயே உண்மையில ஒரு குளறுபடி இருக்குது. முன்னாள் மனைவி என்று சொல்ல விவாகரத்துக்கு சட்டப்படி ஆகலை, அதனால வந்து என்னை முன்னாள் மனைவி என்று சொல்ல வேண்டாம்னு சொல்றீங்க. அது ஒரு வகையில சரியாக இருந்தாலுமே கூட அவரை கவனித்துக் கொள்ளக்கூடிய அந்த சுற்றத்தார்கள் உறவினர்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா எதுக்கு ஏற்பட போகுது? அதெல்லாம் ஏற்படாது. நீங்க விலகி போகக்கூடிய சமயத்தை அவங்க பாட்டு அவங்க ஏஆர் ரஹ்மானை பார்க்கறதுக்கு ஒரு கும்பல் இருப்பாங்க, அவங்க சொந்தக்காரர் இருப்பாங்க, முடிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்ப நீங்க எதற்காக அதற்காக வருத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதுல. வருத்தப்படக்கூடிய அளவு ஒண்ணுமே இல்லை. சாய்ரா பானுக்கு நாம் சொல்லிக் கொள்வது, சட்டப்படியாகத்தான் நீங்கள் இன்னும் பிரியவில்லை என்று கட்டாயம் மனப்பூர்வமாக பிரிந்து விட்டீர்கள் அல்லவா? இல்லை பிரியவில்லையா? பிரியவில்லை, உடனே போய் பாருங்க, உடனே போய் பாருங்க. 5 கிராமு சாதாரண அறுவை சிகிச்சை கிடையாது. இன்னும் ஓப்பன் சர்ஜரிலாம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சுன்னா இன்னும் ரொம்ப மோசம். இறைவன் காப்பாற்றணும் அவரை, அந்த அளவுக்கு போகக்கூடாது. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் உங்கள் மனோரீதியாக அவர் அந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்கிறார் அப்படிங்கிற சமயத்தில் இன்னும் மனதுக்குள் இருக்கிறார், என்னுடைய நற்சிந்தனை அனைத்துமே அவரை நோக்கித்தான் இருக்கிறார். உடனே போய் பாருங்க, பாருங்க, டக்குன்னு கையை பிடிங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க, ரமலான் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவ்வளவுதான், குடுத்தனத்தை நடத்துங்க. ரெண்டு பேரும் ஜாயிண்டா சந்தோஷமா காதல் பறவைகளாய் சிறகடிச்சு பறங்க. யார் வேணாண்ணா, அதைத்தான் நாம் சொல்லிக் கொள்வோம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.